வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் எழுத்தாளன் க.பிரபு தமிழன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம மதுரை காஞ்சியினுடைய 14வது காணொலியை பார்க்க போகிறோம். மதுரை காஞ்சி இதனை இயற்றியவர் மாங்குடி மருதனார், பாட்டுடை தலைவன் தலையங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். இந்த காணொலி இந்த பகுதியினுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா பகைவரது நாட்டை கை கொண்ட வெற்றி. 145லேருந்து 151வது வரிகள் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாடலுக்கு போவோமே நம்ம நேரடியாக. அரிய எல்லாம் எளிதினின் கொண்டு உரிய எல்லாம் ஓம்பாது வீசி நனி புகன்று உறைதும் எண்ணாது ஏற்றி எழுந்து பனிவார் சிமைய கானம் போகி அகநாடு புக்கு அவர் அருப்பம் வெவ்வி யாண்டு பல கழிய வேண்டி புலத்து இருத்து மேம்பட மறிய வெல்போர் குருசில். இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் நகர்கிறார். ஏன்னா வந்து சிறு வயதிலேயே வந்து போர்க்களம் கண்டு உள்நாட்டு கிளர்ச்சிகளெல்லாம் ஓரளவுக்கு வென்றெடுத்தார். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறாரு? இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பேரரசு ஆகிட்டார் குறுகிய காலத்தில். நெடுஞ்செழியனுக்கு கிடைத்தற்கு அரிய பொருள்கள் எல்லாம் எளிதாக பெற்றான். அவற்றையும் தனக்கு உரியனவற்றையும் தனக்கென்று வைத்து கொள்ளாமல் பிறருக்கு அள்ளி கொடுத்தவன். இந்த மகிழ்வோடு வாழலாம் என்று எண்ணிக்கொண்டு இருக்காமல் போருக்கு எழுந்தான், புறப்பட்டான். பனிவார் சிமயம் என்றால் இமயமலை, இமயமலை காடுகளுக்கு சென்று வழியில் இருந்த அகநாட்டு அரசர்களின் கோட்டைகளை கைப்பற்றியவன். அப்போது அங்கெல்லாம் தாம் விரும்பிய இடத்தில் தங்கினான். இப்படி போரில் வென்ற அரசு செம்மலை. இதுதாங்க அந்த பாடல். அதாவது அவர் பேரரசர் ஆயிட்டார். இனி அவருக்கு என்ன வேணும்? உலகத்தில் இன்னைக்கு என்ன நினைச்சாலும் கிடைக்கும். ஏன்னா சோழனும் முடிஞ்சாச்சு, சேரனும் முடிஞ்சாச்சு, இருக்கிற வேளிர்கள் எல்லா வேளிர்களும் வந்துட்டு ஓரளவுக்கு அடங்கிட்டாங்க. தன் உள்நாட்டில் ஏற்பட்ட குழப்பங்கள் அதையும் வந்துட்டு ஓரளவுக்கு போர் எடுத்து வென்றெடுத்தார். இவ்வளவும் பண்ணிட்டாரு. இனி என்ன இருக்குது? ஒட்டுமொத்த தமிழகம் அவரோட கையில், சிறு வயதில் அதுவும் ஒன்றும். அதுதான் அங்கே அடிக்கோலிட்டு கூற வேண்டிய ஒரு செய்தி. அப்படிப்பட்ட எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, இனி என்ன எனக்கு உரிய பொருள் இல்லாமல் இந்த போர்களில் கிடைத்த எல்லா பொருளையும் பிறருக்கு அள்ளி கொடுத்து மகிழ்வோடு வாழலாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணாம எடு வேல் போருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போர் எடுத்தார். இமயமலை காடுகளுக்கு சென்றார். வழியில் இருக்க எல்லா அகநாடுகளையும் கோட்டைகளையும் கைப்பற்றி தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல வாழ்ந்தார். ஸோ நல்லா இருக்க போர் செம்மலை, அதான் அரசு செம்மலை, போரில் வென்ற அரசு செம்மலை. ஒரு சிறிய தொகுப்பு, ஒரு அருமையான செய்தி. மேலும் அடுத்த பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம் மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.